உறவுகளுக்கு வணக்கம். அதாவது அஜித்குமாருடைய கொலை வழக்கு இதுதான் இன்னைக்கு பேசக்கூடிய ஒரு பரபரப்பு செய்தியா போயிட்டு இருக்கு. இதுல காவல்துறை, நேற்று வந்து நம்ம காவல்துறைக்கு ஆதரவா ஒரு காணொலி விட்டுருந்தோம். நம்ம வந்து குற்றம் செய்த காவலர்களை நியாயப்படுத்தவே இல்லை. அந்த துறை ரீதியான பிரச்சனைகள் என்ன இருக்கு, அதை சரி செஞ்சாதான் சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். நிறைய நண்பர்கள் வந்து கீழே பதிவேற்று பதிவு பண்ணியிருந்த கருத்துக்களெல்லாம் அதை பார்த்தோம். அது வந்து மக்களுடைய மக்களை எதிர்த்து காவலுக்கு காவல்துறை ஆதரித்துங்கிறது நோக்கம் கிடையாது. துறை ரீதியாக என்னென்ன பிரச்சனைகள் இருக்கு, அதை எப்படி சரி செய்யணும், சரி செஞ்சா மட்டும்தான் இது சரியாகும் அப்படிங்கிறது தான் அந்த காணொலிய நோக்கம். குறிப்பா ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்ப ஜட்ஜிட்ட கொண்டு போய் ஒரு பொதுமக்கள்லாம் பிடிச்சி ஒருத்தனை கொடுக்குறாங்க. இந்த இது மாதிரி இந்த மாதிரி இந்த இடத்துல ஒரு சந்தேகத்துக்குள்ள நண்பர் என்னமோ பண்றாரு அப்படின்னு பிரிச்சு பிடிச்சி கொடுக்குறாங்க ஒரு காவல்துறையிட்ட. அந்த காவல்துறையினர் அவரை பார்த்து பார்க்கும்போது, குற்ற பின்னணி பார்க்கும்போது ஏகப்பட்ட செல்போன் திருட்டு, தேடப்படும் குற்றவாளியா இருக்காரு. அப்ப அவரை கொண்டு போய் ஜட்ஜி அவர்கள்ட்ட கொண்டு போய் நிப்பாட்டும் பொழுது, அரெஸ்ட் பண்ணி உள்ள போறதுக்காக கொண்டு போய் நிப்பாட்டும் பொழுது அவர் கேட்கிறாரு, என்ன ஆச்சு அப்படிங்கிறாரு. இது மாதிரி தேடப்படும் குற்றவாளி, ரெக்கவரி என்ன அப்படின்னு கேட்கிறாரு. ரெக்கவரி ஒன்றும் இல்லைங்கய்யா, நான் தேடப்படும் குற்றவாளி. அப்போ விட்டுரு நீ போயா அப்படின்னு டைரக்டா சொல்லி அனுப்பிச்சிடறாரு. இப்ப இதான் நடைமுறை. அப்ப அந்த ரெக்கவரின்னு ஒண்ணு வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இப்படி ஒரு வேலைகளை செய்யறாங்க. அப்படிங்கிற பொழுது அந்த இது சரி செய்யணும் அப்படிங்கிறதா நோக்கமே தவிர மற்றபடி செய்த குற்றம் செய்த காவலர்களுக்கு ஆதரவாக அந்த காணொலி கிடையாது. ஒட்டுமொத்த காவல்துறையுமே நம்ம தவறா பேச எதிர்க்கக்கூடிய ஒரு ஒரு காணொலி தான் அது. இப்ப குறிப்பா நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, அந்த இந்த நிக்கிதா நிக்கிதாவுடைய பின்னணி என்ன, இந்த அரசு எதற்காக நிக்கிதாவை இவ்வளவு நாள் கைது பண்ணல, அது மட்டும் இல்லாம நிக்கிதா அப்படின்னு சொல்லக்கூடிய நபர் இப்ப பிஜேபி இருக்கதா சொல்லி சன் நியூஸ் செய்தி போடுறாங்க. எதற்காக முதலமைச்சர் மன்னிப்பு கேட்டாரு அப்படிங்கறது தான் இதுல நம்ம பார்க்க போறோம். இப்ப குறிப்பா வந்து இவ்வளவு நாள் மௌனம் காத்த இந்த திமுகவுடைய வாடகை வாய்களா இருக்கக்கூடிய அண்டா குண்டா செந்தில், இந்த யூடியூப் போட்டஸ், இந்த சுபவீ, அது மட்டும் இல்லாமல் வீரமணி, அப்புறம் வந்து அக்கா சுந்தரவழி, இவங்கெல்லாம் வாயை மூடிட்டு இருந்தாங்க. போராட்டமா வரக்கூடிய அக்கா வீரலட்சுமி முத கொண்டு மூடிக்கிட்டு தான் இருந்தாங்க வாயை. இவங்கெல்லாம் வாய் திறக்கல. அப்படி இருந்துமே இந்த இவங்கள மாதிரி ஆட்கள் சிலர் வந்து வாய் திறந்தாங்க, அந்த யூடியூப் போட்டஸும் அப்புறம் அக்கா சுந்தரவழியும். என்ன அப்படின்னா அவங்க பிஜேபியை சார்ந்து அப்படின்னு சுந்தரவழி, காவல்துறை தவறு அப்படின்னு சொல்லி இந்த கிறுக்கு பையன் யாரு இந்த யூடியூப் போட்டஸ் இவங்க பேசியிருந்தாங்க. ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறத நம்ம பேச போறோம். இவங்க ஏன் வாய் திறக்கல, ஆனா இனிமே திறப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து பிஜேபியோட பின்புலமா இருக்காங்க. யாரு இந்த அந்த குற்றம் சும சுமத்தப்பட்டாங்கல்ல நிக்கிதா, அவங்க வந்து பிஜேபியோட பின்புலமா இருக்கிறனால இந்த திமுக வாய்கள் வாயை திறந்து இனிமேல் வந்து இது அரசியல் படுத்தும். இப்ப நம்மளுடைய கேள்வி என்னன்னா, எதுக்கு வந்து சிபிசிஐடிக்கு கொடுக்காம சிபிஐக்கு இந்த வழக்கை மாத்துறாங்க அப்படின்னா, ஒண்ணுமில்ல, சிபிசிஐடி கொடுத்தா வழக்கு சார்ஜ் ஷீட் போட்டு முப்பது நாளுக்குள்ள அந்த வழக்கு கொண்டு வரணும். ஆனா சிபிஐ வந்து அதை தாமதப்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. ரெண்டாவது, இவங்க நேரடியாக பாஜகவோட தொடர்புல இருக்க ஒரு காரணத்தினால நான் ஒண்ணும் பண்ணல, ஒன்ட்டே கொடுக்குறேன், திருடனை நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிறது போல ஐயா மு க ஸ்டாலின் அங்க தள்ளி விட்டாரு. இதுதான் உண்மை நிலவரம். ஆனா இவங்க வந்து தமிழ்நாடு அரசு நேரடியா அதை கேட்கல. அதாவது இப்ப அடிப்படையா ஒண்ணு என்ன அப்படின்னா, கொன்னவனுக்கு பால், அவனோட தம்பிக்கு வந்து பால் துறையில செய்தி. அப்ப இதற் போல வேலைகளை தான் இவங்க செஞ்சிருக்காங்க. அப்படிதான் நம்ம பார்க்க போறோம். இதுதான் உண்மை. செத்தவனுக்கு பால் ஊத்திட்டு அவன் தம்பிக்கு பால் துறையில வேலை, ஆவின் பால்ல கொடுத்துருக்கல அரசு. இது என்ன மாதிரி போக்கு அப்படிங்கிறது தெரியல. அவங்க அமைதியாயிட்டாங்க. இருந்தாலும் ஊடகங்கள் தான் இதை வந்து நம்ம பேசிட்டு இருக்கோம். இந்த வாய் வாய் திறக்காததுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இது திமுகவுடைய அரசு, திமுகவுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை இப்படி ஒரு கேவலமான செயல் நடந்துருச்சு அப்படின்னு சாத்தான் குலத்தை வைத்து உள்ள வந்த ஐயா மு க ஸ்டாலின் இப்போ வந்து மறுபடியும் ஒரு லாக்அப் டெத் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லாக்அப் டெத்துகள் வந்து இந்த ஐயா மு க ஸ்டாலின் பதவியேற்ற பிறகு நடந்திருக்கு அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அவங்க எல்லாம் அதை பேசுறாங்க. இவங்க பேசாததுக்கு காரணம் என்னன்னா, திமுக வாங்கி திங்கக்கூடியவங்க இவங்க. ஏன்னா உங்களுக்கு என்ன தேவைன்னா, திமுக வாரகவையா செயல்படக்கூடியவங்களுக்கு என்ன தேவை அப்படின்னா, அவர்கள் சீமானை எதிர்ப்பணும். சீமான் எதையாவது பேசினா, சீமான் தமிழ் தேசியம் பேசினா, சீமான் வந்து ஈர வெங்காயத்தை உரிச்சா அதுக்கு மட்டும் தான் வாய் திறப்பானுங்களே தவிர ஒருபோதும் வந்து இதுக்கு பேச மாட்டாங்க. இந்த அநீதிக்கு எதையா குரல் கொடுக்க மாட்டாங்க. இப்ப அண்ணன் சத்யராஜனா புடுங்க போயிட்டார் போல மயிறு. ஏன்னா இல்ல இல்ல அவர்கிட்ட இல்லாதனா புடுங்க முடியும். அப்ப இவ்வளோ வந்து திமுக அப்படி அப்படி இப்படின்னு அப்படி அப்படின்னு சொன்ன அண்ணன் இப்ப மௌனம் காப்பதற்கு காரணம் என்ன? இந்த கேள்வி எல்லாம் நமக்கு இருக்குல்ல. குறிப்பா நம்ம பேச போறது என்ன அப்படின்னா, இது சிபிசிஐடில இருந்து எதுக்காக வந்து சிபிஐக்கு மாத்தணும்? அங்க விடாம நேரடியா உன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறையை நீ நம்பல. சரி, காவல்துறையை வச்சுதானே அந்த சிபிசிஐடி இருக்காங்க, அவர்களை நம்பலாம். இதுல ஒரு சதவீதம் குற்றம் நடந்துடக்கூடாது நான் மாத்துறேன் அப்படின்னா, அப்ப எதுக்கு நீங்க முதல்வரா இருக்கீங்க? நீங்க நேரடியா உங்களோட கட்டுப்பாட்டுல இந்த சரி செய்ய முடியாதா? இவர்களை வந்து யாரு என்னன்னு கேட்டு விசாரணை செய்ய முடியாதா? நீங்க நேரடியா கொண்டு போய் அங்க தள்ளிட்டீங்க அப்படின்னா பிஜேபியோட கள்ள உறவுல இருக்கீங்க, கள்ள கூட்டணியில இருக்கீங்க. அதுதான் உண்மை. திமுக பிஜேபியோட கள்ள கூட்டணி. அதனாலதான் நான் ஒன்னுட்டே உங்களால கொடுத்துறேன்னு என்ன வேணாலும் பண்ணிக்க, இந்த அதிகாரி வந்து அங்க வரைக்கும் தொடர்பு இருக்காங்க அப்படின்னு நேரடியா தூக்கி அங்கேயே போட்டார் ஐயா. இது எல்லாமே தெரியும். இன்னொன்னு குறிப்பா என்ன அப்படின்னா, இந்த நிக்கிதாவை இந்நேரம் கைது பண்ணிருக்கலாம். ஒரு சின்ன விடயம் நடந்தா கூட ஒரு எளிமையான ஒரு ஆளா இருந்தா இந்நாள் தூக்கி வச்சிருப்பீங்க. ஆனா நிக்கிதாவை இதுவரை வந்து செய்யல, இன்னைக்கு தான் செய்ய போறதா செய்தி. அது மட்டும் இல்லாம நம்ம தொடர்ச்சியா கேட்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏன் வந்து இந்த குற்றத்திற்கு ஆரம்ப புள்ளியா இருந்த இந்த அம்மா யாருக்கு பேசுனாங்க, அந்த சார் யாரு, அவர் யாருக்கு ஆர்டர் போட்டாரு, இவங்களெல்லாம் ஏன் கொண்டு வரல, அவங்களுடைய பேர் இது வரைக்கும் வராத காரணம் என்னன்னு தெரியல. சாரிங்கிற வார்த்தை மட்டும் வருது, அமைச்சரை விட்டு டீல் பேசுறீங்க, இதுக்கான இதெல்லாம் என்னன்னு சத்தியமா புரியல. பாதிக்கப்பட்ட தரப்புக்கு உதவி செய்யணும் அப்படிங்கிறது அவருக்கு வந்து பெரிய வேலைகளை தம்பி குடும்பத்துக்கு நிதி உதவியும் பொருள் உதவியும் வேலை வாய்ப்பையும் கொடுத்தா மட்டும் பத்தாது. நியாயம், செத்தவனுக்கு நியாயம். இது வந்து அவன் குடும்பத்துக்கு செய்யக்கூடிய உதவியா செஞ்சிருக்கீங்க. செத்தவனுக்கு நீங்க உதவி செய்யணும், செத்தவனுக்கு நியாயத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா குற்றவாளிகளை சரியாக பிடித்து தக்க தண்டனை கொடுக்கணும். இதை இந்த அரசு செய்யுமா அப்படிங்கிறதா நம்மளுடைய கேள்வியே. ஆனா இந்த அரசு செய்யாது. காரணம் ஏன்? ஏன்னா திருடனுக்கு சாவியை யாரு அவனுக்கு தான் தெரியும், திருட்டு பையன் யாருன்னு அவனுக்கே தெரியும். இந்த திருட்டு திமுக யாருன்னு தெரியாதா? தெரியும். அதனாலதான் கொண்டு போய் அவனே அவன் கை விடல் அப்படிங்கிற போக்குல பிஜேபி சார்ந்த இந்த நிக்கிதாவை கொண்டு போய் சிபிஐலே விட்டுட்டீங்க. இதுதான் உண்மை. இது தெரியாத இந்த தமிழ்நாட்டு ஆட்கள், மக்கள், ஊடகங்கள் இது தெரியாமையா இருக்க போறாங்க சொல்லுங்க. இப்ப வந்து மத்த எல்லாத்துக்கும் குரல் கொடுக்கக்கூடிய இந்த திமுக ஐநாக்கள் இதுக்கு ஏன் குரல் கொடுக்கல அப்படின்னா கேள்விக்குறியா இருக்கா இல்லையா? அண்ணன் சீமான் பேசுவதை மட்டும்தான் நாங்க பேசுவோம், அது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும், மற்ற எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஒரு மெத்தன போக்கு. இப்ப சன் டிவி வந்து இப்ப விட்டுட்டான், இப்ப அடுத்து எப்படி கொண்டு போறான் பிஜேபி, அவங்க பிஜேபியில நெருங்கிய தொடர்புல இருக்காங்க. இவ்வளவு நேரம் வந்து நிக்கிதா பத்தி ஒரு செய்தி போட்டியாடா அறிவு கொட்ட நாயே அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல. அப்ப இதெல்லாம் கேட்டு மக்களாகிய நீ உணரணும். இவர்கள் திருடற்காக முன்னேற்ற முன்னேற்றவாதிகள். இவருடைய வேலை என்னன்னா திருட்டுத்தனம் செய்வதை மட்டும்தான் இவருடைய வேலை. அதெல்லாம் மக்கள் சிந்தித்து செயல் பண்ணுங்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கமே, மற்றபடி வேற எதுவும் கிடையாது. நம்ம வந்து காவல்துறைக்கு வந்து ஆதரவா பேச காரணம் என்ன அப்படின்னா, காவல்துறை நல்லது, அதை கையாளுகிற கைகாலற்ற அரசு தான் கொடூரமான அரசு. இந்த ஏ ஒன் குற்றவாளியா இன்னும் நம்ம பின்னோக்கி போனா அமைச்சர் முதல் முதலமைச்சர் வரை போகும். அதை தான் நேற்று நம்ம காணொலி வெளியிட்டோம். மற்றபடி வேற எந்த நோக்கமும் கிடையாது. நன்றி.